சார், ஒரு பெரிய மிகப்பெரிய ஸ்தாபனத்தை நிறுவன ஒரு எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது வந்து பேக் போன் சொல்லுவாங்க. ஒரு பேக் போனா வந்து ஒரு ஒரு முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க, முதுகெலும்பு இல்லாதவன் சொல்லுவாங்க. முதுகெலும்போடு இருந்த ஒரு ஸ்தாபனம் தான் வந்து AVM என்ற ஒரு நிறுவனம். அதை வந்து இன்னைக்கு பார்க்கும்போது கூட அந்த உலக உருண்டையை பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருக்கும். வெளியில வந்து அந்த உலக உருண்டை போட்டு நிறைய என்னுடைய கேரியர்ல வந்து என்னோட மூத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் நான் சில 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 பழக்க வழக்கங்கள் அவரோட எனக்கு நினைவிருக்கு. என்னோட முதல் படத்துக்கு வந்து அவர் டேபிள் அவர் ரூம்ல நான் மீட் பண்ணும்போது தாய்மேல் ஆணைன்னு ஒரு படம். ஸோ அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஷூட்டிங் ஆரம்பிச்சு ஒரு 86 87 இருக்கும்னு நினைக்கிறேன். 87 88 தெரியல எனக்கு. ஸோ அந்த படம் பண்ணும்போது நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த கெட்டப் வந்து இந்த கெட்டப் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தா நல்லா இருக்கும், ஒரு இர்ஷே பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசினாரு. நான் டக்குன்னு அந்த ரூமை விட்டு வெளியில போயிட்டேன். அப்ப அவர் கேட்டிருக்காரு, ஏன்னா நம்ம சொன்னது ஏதாவது அவர் ஏதாவது காயப்படுத்திருச்சா அவருக்கு அந்த மாதிரி கேட்டிருக்காரு. ஆனா நான் பாண்டு பஜாருக்கு வந்துட்டு நான் இர்ஷே பண்ணிட்டு அவர் முன்னாடி போய் நின்னது வந்து அவரு மெய் செலுத்திட்டாரு. அப்படியே வந்து ரொம்ப எனக்கும் நிகழ்வா இருந்தது. இதுக்கு தான் போனீங்களா நீங்க அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த படம் கமிட் பண்ணி ஸ்டில் சாரதி இருக்காங்க, அவங்க பெரிய ஒரு ஃப்ளோரே திறந்து விட்டு அந்த போட்டோ செஷன்லாம் எடுத்துட்டு நீங்க அடுத்த நாள் வாங்கன்னு சொன்னாரு. AVM போகும்போது அடுத்த நாள் அந்த டேபிள் அவர் பெரிய டேபிள் போட்டிருப்பாரு. அந்த டேபிள்ல ஃபுல்லா என் போட்டோ வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருந்தது. மிகப்பெரிய ஸ்தாபனம் சார். அதாவது வந்து 50வது ஆண்டு, அது 50 ஆண்டு பண்ணி ஒரு 20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப பண்ணா ஒரு 75 70 கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு. 50வது நினைவு ஆண்டு பண்ணும்போது அதுல நானும் ஒரு என்னையும் பல நடிகர் கலந்து கொண்டாங்க, அதுல நானும் ஒருத்தன். ஸோ அதனால மறக்க முடியாத ஒரு மனிதரில் அவரும் ஒருத்தர். இன்னைக்கு அந்த ஸ்தாபனம் அது ஏரியா நிறுத்திட்டு இப்ப கூட ரீசெண்ட் டேஸ்ல அவரை மீட் பண்ண, அவர் கோயில் கட்டிருக்காரு. அதாவது வந்து இந்த ஒரு படம் இந்த ஜமுனாவும் ஜெய்சங்கர் சாரும் நடிச்ச படம் ஒண்ணு. அந்த படத்துல வந்து ஒரு சாங் வரும், என்ன கோபம் சொல்லு மாமா அப்படின்னு ஒரு சாங், சொல்லு பாமா அப்படின்னு ஒரு சாங் வரும். அந்த சாங் எடுத்த அந்த அந்த இடத்துல கோயில் கட்டிருக்காரு. அந்த அந்த இந்த இடத்த நான் வந்து நிறைய படத்துல வந்திருக்கோம் அந்த சாங், நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த இடம் வந்து அந்த ஒரு கார்டன் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கோயில் கட்டிருக்காரு. அந்த கோயில்ல அமர்ந்துட்டு இருந்தாரு. இப்ப ரீசெண்ட் டேஸ் ஒரு மாசம் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன், I think so. அவரை மீட் பண்ணி அவர்கிட்ட பிளஸிங்ஸ் வாங்கிட்டு எப்படி இருக்கீங்க என்ன விஷயம் கேட்டுட்டு வந்தேன். ஸோ அவரை இழந்து வாடுற அந்த குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். எங்களோட திரையுலகம் சார்பாகவும் நான் வந்து ஒரு ஒரு விரலுட்டு எண்ணக்கூடிய நடிகர்கள் நானும் ஒருத்தனா இருக்கேன்னா அதுக்கு முதல் காரணம் AVM சரவணன் சார் தான். அதனால என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்.